எங்கள் அப்பா அங்கே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு சார். அப்போ கூட நின்று கொடுக்குறேன் சார். எனக்கு ஓடி போக மாட்டான் சார் இந்த சுந்தரேசன். நேர்மையாக வேலை செய்கிறேன். என் நேர்மைக்கு இப்பயே சொல்கிறேன் சவால். நான் பணம் லஞ்சம் வாங்கியிருந்தேன் சொல்லியிருந்தேன் என்னை தூக்கில் போடுங்க சார். இப்போ நான் சவால் விடுறேன் sir. I am not emotionally நான் பேசலை, உண்மையாக பேசுகிறேன். உண்மை உண்மையாக பேசும்போது எமோஷன் ஆவாங்க. I am happy sir. என்ன சார், விஆர்எஸ் கொடுத்தங்க, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் வேண்டாம் கொடுத்தங்க. விஜிலன்ஸில் வழக்கு நீ இப்போ சொல்கிறாங்களே, நீங்களாம் சொன்னீங்களே, குற்றச்சாட்டு சொன்னீங்களே, விஜிலன்ஸில் எப்படி கிளியரன்ஸ் கொடுத்தாங்க சார்? அதெல்லாம் வந்து சார் அந்தந்த காலகட்டத்தோடு முடிஞ்சிடும் சார். என் மேலே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க, ப்ரூடுன்னு போட்டு ஒரு மூணு இன்க்ரிமெண்ட் கட் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு வருஷத்துக்கு மட்டும்தான் அதுக்கு அதுக்கு இது உண்டு, உயிர் உண்டு, அதுக்கப்புறம் கிடையாது. இது டிபார்ட்மெண்ட். அதனால் நான் வந்து சரி எனக்கு வந்து ப்ரொமோஷன் வேணும், நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன்.
Okay okay.
இப்போ டிஎஸ்பி ஆகிட்டேன். அடுத்தது ஏடிஎஸ்பி. நான் இப்போ பேனல் இருக்கேன். ஒரு நூறு பேர் போட்டாலும் ஒரு நூற்றி ஐம்பது பேர் போட்டாலும் நான் வந்துடும். நான் ஆகக்கூடாது, ஏடிஎஸ்பி ஆகக்கூடாது சார். ஏடிஎஸ்பியே வேணாம் சார். போலீஸில் வந்துங்க சார், இது முக்கியம் இல்லை சார். எது முக்கியம் இல்லை சார்? ஸ்டார் முக்கியம் இல்லை சார். மன நிம்மதி முக்கியம் சார். என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் sir. Sir I am not twenty five thirty five, I am fifty five, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது சார். என் பேரை என் என் பொண்ணுக்கு கல்யாணம்லாம் பண்ணி பேரம்பேத்திலாம் எடுத்தாச்சிங்க சார்.